16ஆம் தேதி அந்த கார் இடிச்சிருச்சு. 22ஆம் தேதி கிட்டத்தட்ட ஒரு 11, 12 இரவு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆக்சுவலாக ஆள் அவங்களுக்கு எங்கேயோ வேலை பார்க்குறாங்கன்னாங்க. கொத்த நேரம் அவங்கள கூட்டு வந்து பண்ணுறேன்னாங்க. பட் அவங்க ஓனரே வந்து அதை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி காலையில் தான் பார்த்தோம், 23ஆம் தேதி அதை பண்ணியிருந்தது. சரி, எப்போ பண்ணாங்க என்னதுன்னு அவங்க ஒன்றும் இன்ஃபார்ம் பண்ணலேன்னு நினச்சேன். ஸோ சிசிடிவியில் திருப்பி ப்ளே பண்ணி பார்த்தேன். அவங்க ஓனர் தான் வந்து கொஞ்சம் சாந்தெல்லாம் வச்சு அதை பண்ணிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் சொல்லியிருக்கலாம், நைட்டு பண்ணிடுறோம் அப்படின்ட்டு. ஒரு வேளை அவர் வந்து பண்ணுறதுனால அதை சொல்ல வேண்டாம்னு நினச்சிருப்பார் போல். இல்லை மார்னிங் சொல்லியிருக்கலாம். 8:30 மணிக்கு தான் பார்த்தோம், சரி பண்ணிட்டோம் நேற்று நைட்டு பார்த்துக்கிடுங்கன்னு. நம்ம சிசிடிவி ப்ளே பண்ணி யார் வந்து சரி பண்ணா எப்போ பண்ணாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்குது. அந்த மெடிக்கல் ஓனர் தான் வந்து பண்ணுறாரு. என்ன பண்ணியிருக்காங்கங்கிறதும் நான் வெளியில் உங்களுக்கு வீடியோ எடுத்து அதையும் போடுறேன். ஓகே தான், பட் ஒரு ஆளை கூப்பிட்டு பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப இந்த மாதிரி யார் பண்ணாங்கன்னு தெரிலன்னு ஃபுல்லாக ஒரு 1 ஹவருக்கு மேலே 2 ஹவருக்கு மேலே சிசிடிவியை ப்ளே பண்ணி பார்த்து தான் ஓ இவங்க தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இந்த ஸ்ட்ரீட் லைட் வெளிச்சத்தில் தான் அந்த வீடியோவும் அதான் பிளாக் அண்ட் ஒயிட் மாதிரி இருக்குது. ஓகே, கார் இடித்தது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஒரு டாக்டர் கார் தான் இடிச்சதுன்ட்டு. அது 16ஆம் தேதி நடந்தது 3 மணிக்கு. நாங்கள் ஊருக்கு போய்ட்டு ஈவினிங் தான் வந்தோம். கேட்டப்போ இல்லைன்ட்டாங்க. அப்போவும் சிசிடிவியை ப்ளே பண்ணி பார்த்து காரை பார்த்து அப்புறம் அவங்கள்ட்ட போய் கேட்டு, ஆமாம் ஆமாம் இங்கே வர்ற அது டாக்டர் கார் தான் சரி பண்ணி தரோன்ட்டாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் முன்னாடி திருப்பி ஒரு முறை நான் போய் சொல்லியிருந்தேன். அப்போ ஆள் வராங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க அவங்க. இல்லை இல்லை, நீங்கள் தான் ஆள் வச்சு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னேன். சரி அப்படின்னாங்க. நான் நினச்சேன் ஒருவேளை அவங்களுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னா நம்ம ஆள் யாரையாவது வர சொல்லி செஞ்சுட்டு அவங்கள்ட்ட வந்து அந்த வந்து செஞ்ச என்னுடைய ஆளுக்கு வந்து பணத்தை வாங்கி கொடுக்கலான்னு இன்றைக்கி யோசிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய மேசனுக்கு கூட ஃபோன் பண்ணியிருந்தேன். பட்டு நைட்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே.